Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் bigg boss அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டஸ்டன்ஸில் நம்ம மாயா அவர்கள் ரொம்பவே வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு நபராக மாறிட்டாங்க. அதற்கு காரணம் யார் அப்படிங்கிறது இப்போ முழுவதுமாக தெரிய வந்திருக்குங்க. ஸோ விஜய் டிவிக்கே புரியலையாமல் என்ன நடக்குது இந்த bigg boss வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். bigg boss நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் மாயா காப்பாற்றப்படும் போதெல்லாம் பார்வையாளர்கள் விஜய் டிவியை கழுவி ஊற்றிட்டு வராங்க. மாயா என்ன செஞ்சாலும் விஜய் டிவி அவங்கள வந்து காப்பாற்றிட்டு வராங்க அப்படின்னு bigg boss ஆடியன்ஸ் எல்லாம் புலம்பி தவிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இதுக்கெல்லாம் நாங்கள் காரணமே இல்லை, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே புரியல அப்படின்னு சொல்லி விஜய் டிவி ஒரு பக்கம் குழப்பத்தில் தான் இருக்கிறாங்களாமா. bigg boss வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும் யார் வெளியே போகணும் அப்படிங்கிறது எல்லாமே முடிவு செய்கிறதே மாயா தான் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு வாரமும் ஒரு போட்டியாளரை குறி வச்சு அவங்கள திசை திருப்பி மக்கள் முன்னிலையில் தவறாக வந்து சித்தரித்து வெளியேற்றிட்டு வந்துட்டுருக்காங்க நம்ம மாயா. இதில் சிக்கினவங்க தான் பிரதீப் மற்றும் ஐஷு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ சரவண விக்ரம் வெளியேறின நிலையில் மாயா மறுபடியும் தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தெரியுது. பெரும்பாலும் கடந்த சில வாரங்களாக மாயா நாமினேஷனில் சிக்கிக்கொள்கிறதே இல்லை. இதற்கு முக்கிய காரணம் அவங்க வீட்டில் இருக்கவங்கள அந்த அளவுக்கு மூல செலவை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியே அதை தாண்டி மாயாவை நாமினேஷன் செஞ்சாலும் அவங்க எலிமினேட் ஆகிறதும் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் கமல்ஹாசன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இருந்தாலும் உண்மையில் கமல்ஹாசன் கூட இதற்கு காரணமே இல்லையாமங்க. bigg boss நிகழ்ச்சியோட முந்தைய சீசன்களில் கமல் காட்டின ஆர்வம் இப்போ இந்த சீசனில் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையை சொல்லப்போனால் கமல்ஹாசன் bigg boss நிகழ்ச்சி 24 மணி நேரம் வந்து லைவை பார்க்குறதவே நிறுத்திட்டாராமா. அப்படி இருக்கும்போது மாயா எப்படி இவ்வளவு நாட்கள் வந்து உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு யாருக்குமே வந்து புரியாமல் ரொம்பவே சந்தேகமாகவும் இருந்துட்டுருக்காமா. மாயா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் ஓட்டுகள் பெறப்பட்டு தான் bigg boss நிகழ்ச்சிக்குள்ளே தொடர்ந்து இருந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரை நடந்த எல்லா எலிமினேஷன்லையும் ஓட்டுகளோட அடிப்படையில் பார்க்கும்போது இது வந்து இந்த அடிப்படையில் தான் வந்து ஓட்டுகள் வந்து மாயா பெற்றிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவங்க நிறைய இடங்களில் தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நாசுக்காக ரொம்பவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம மாயா. இது ஒரு பக்கம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாகவும் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் மக்கள் நினச்சா கண்டிப்பாக மாயாவை வெளியேற்றிடலாம். ஆனால் மாயா மூளைச்சலவையால் ஒரு சில போட்டியாளர்களை தங்களுடைய பாதையை வந்து மாற்றிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் மக்கள் மத்தியில் திடீர்னு அவங்க ஒரு நெகட்டிவான ஃபேஸை வந்து காட்டணும் அப்படின்னு மாயா வந்து அழகாக ட்ரிகர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள வந்து இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு தங்களுடைய மனநிலையை மாற்றிக்குவாங்க மக்கள். அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா மாயா பயங்கரமாக கேம் ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. மாயா பார்க்கறதுக்கு தான் ரொம்பவே ஆள் சாஃப்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் நாசுக்காக நச்சுன்னு வேலையை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் இந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்தோடனே bigg boss ரசிகர்கள் எல்லாருமே வந்து மாயா பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. பட் ஆனால் அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்க யாருன்னு தான் தெரியல. ஒருவேளை மாயாவை உள்ளே வரும்போதே ஆளெல்லாம் காசு கொடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டாங்களான்னு தெரில ஓட்டு போடுறதுக்கு. இப்படி என்ன தான் நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம் புரியாத புதிராகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே தெரிய வரும் இந்த bigg boss சீசனோட வின்னர் யார் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி bigg boss நிகழ்ச்சியோட அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.